Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி வச்சு ரொம்ப டேஸ்டானதாக சத்தானதாக ஒரு பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் வந்து ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் நல்லா இலகுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கருப்பு கவுனியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு. இந்த கவுனியோட இந்த கலர் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து நம்ம உடம்புல புற்றுநோய் உருவாக்கக்கூடிய செல்களை அழிக்கிற அளவுக்கான ஒரு பவர் இருக்குது. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறோம். இப்போது அடுப்பில் நான் வந்து ஒரு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு அந்த குக்கரில் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு தேங்காய் சில்லை வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம், ஒரு கால் கப் அளவுக்கு. இப்போ இதை லேசாக அப்படியே வ வதக்கி விடுங்க, ரொம்ப கலர்லாம் மாற வேண்டாம். வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் நம்ம ஊற வச்சுருந்த கருப்பு கவனி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போது நீங்கள் இந்த கருப்பு கவனியை வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுலேயுமே நல்லா கலர்ஃபுல்லாக நல்ல சத்தெல்லாம் இறங்கியிருக்கும், கீழே ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஊற வைக்கும்போது அந்த கலர் நல்லா இறங்கியிருக்க தண்ணியும் சேர்த்துக்கணும். மிச்சம் உள்ள தண்ணியும் பத்தலைன்னா நம்ம வேறு பச்சை தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு நான் சொல்லிடுறேன். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா நாலு நாலுலேருந்து ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி வைக்கலாம் தாராளமாக. இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி இல்லையா, அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் ஒரு ஆறு விசில் வச்சு வேக வச்சு இறக்கி வைக்க போகிறேன். அது வெந்துட்டுருக்க அந்த டைங்களில் இப்போ நம்ம இந்த இதுக்கு வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பக்குவம்லாம் கிடையாது. ஆனால் நம்ம வெல்லத்தில் மண் தூசி எதுவும் கல் இருக்கக்கூடாது, நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்லா வந்து ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் லைட்டாக ஒன்று ரெண்டு தட்டிட்டு போட்டுட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி சேர்க்க போகிறோம். சப்போஸ் வந்து வெல்லத்தில் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம kavuni pongal சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டால் நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போது ஆறுல ஏழு விசில் நல்லா தாராளமாக ஆனதுக்கப்புறமா நம்மளோட கவுனி அரிசி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சுன்னு. தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட இல்லை பார்த்தீங்களா? நீங்கள் நினைக்கலாம் இது எப்படி மறுபடியும் வெல்லம்லாம் நீங்கள் சேர்த்து பண்ணுவீங்களே, இன்னும் நிறைய தண்ணி ஆகிடுமே அப்படின்னு. இது வந்து நல்லா வந்து தண்ணியை இழுத்துக்கிற அளவுக்கு ஒரு பக் தன்மை இருக்குது இதுக்கு. இதில் நம்ம எடுத்து அந்த அரிசியை பார்த்தோன்னா பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம பொங்கலுக்கு இந்த சர்க்கரை தண்ணியை வந்து இதில் சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன தான் இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும், இல்லைன்னா அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்காது. அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை பிஞ்ச் அளவுக்கு வர அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெல்லத்தை நம்ம வடித்து இதில் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் வந்து சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டதுக்கப்புறமா பொங்கல் வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நீங்கள் இதில் வந்து நான் பாசிப்பருப்பெல்லாம் சேர்க்கலை. நம்ம பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த கவுனியோட அந்த ஒரு ஒரிஜினலான அந்த டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம இதில் நெய்யும் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருப்போம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கவுனி கவுனியோட அந்த டேஸ்ட்டு வந்து முழுமையாக வர்றதுக்காக நான் வந்து அப்படியே விட்டுருக்கேன். ரொம்ப வந்து பாசிப்பயிரெலாம் சேர்க்கலை. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் இன்னும் நோட் பண்ணிங்கன்னா நம்ம முந்திரி திராட்சைலாம் போட தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம தேங்காய் அந்த மாதிரி நல்லா துருவி போட்டோம் அப்படின்னா இது வந்து ஸ்பூனில் எடுத்தோ இல்லை கையில் எடுத்தோ இந்த கவுனி பொங்கல் சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ தேங்காய் பூவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை தண்ணியும் இந்த தேங்காய் பூவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இன்னும் வந்து பொங்கலுக்கு வந்து நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது மறுபடியும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டாலும் ரொம்ப தண்ணி ஆகிடாது, கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ம அப்படியே மகுந்து மலர்ந்து இருக்கிறதுனால நம்ம இதில் வந்து சக்கரை தண்ணியும் ரெண்டாவது வந்து நம்ம தேங்காய் பூ சேர்க்கும்போது அது நல்லா உறிஞ்சிக்கும். உறிஞ்சிக்கிட்டு அந்த பொங்கலோட பக்குவம் வந்து நமக்கு கிடச்சிரும். இதில் நம்ம வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு கொஞ்சம் நெய் ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் இதை விட்டுறலாம். நெய் இல்லாட்டையும் அந்த இந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம சக்கரை பொங்கல் பண்ணும்போது எவ்வளோ வந்து நம்ம நெய் சேர்ப்போம்ல, நிறைய நெய் சேர்ப்போம். இது வந்து கட்டாயம் கிடையாது இந்த பொங்கலுக்கு. நான் வந்து இந்த ஃப்ளேவராக நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு உடம்புக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் சேர்க்குறேன். இது இல்லாட்டியும் இந்த பொங்கல் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இது நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடுறேன். இப்போது நான் இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நம்ம அப்படியே எடுக்கலாம். மேலே உள்ளது மட்டும் அப்படியே லைட்டாக ஆறி இருக்குது, உள்ளே நல்லா ஈரமாகவே இருக்குது. ஆனாலும் எவ்வளோ இலகுவாக இருக்குது பாருங்கள் பொங்கல் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக ஆறினாலும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப மணக்க மணக்க சுவையான சத்தான கவுனி பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிப்பியில் மீட் பண்ணுறேன். லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.